சற்று கவனியுங்கள், நமக்கு ஒரு மிகப்பெரிய பொய் சொல்லப்பட்டுள்ளது. கடந்த நூறு ஆண்டுகளாக பள்ளிக்கூடங்களும் சமூகமும் நம்மிடம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நன்றாக படித்தால் போதும், அதிக மதிப்பெண் எடுத்தால் போதும், வாழ்க்கை செட்டில் ஆகிவிடும். அதாவது உங்களிடம் ஐக்குவே இருந்தால் மட்டும் போதும் என்று நம்ப வைக்கப்பட்டீர்கள். ஆனால் நிதர்சனத்தை பாருங்கள். இது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. நீங்கள் பெருமையாக நினைக்கும் அந்த ஐ குயு சார்ந்த வேலைகளை கணக்கிடுதல், மனப்பாடம் செய்தல், எழுதுதல் இவற்றை இன்று செயற்கை நுண்ணறிவு மனிதனை விட வேகமாகச் செய்துவிடுகிறது. உங்கள் வசம் இருப்பது வெறும் ஏட்டுக்கல்வி மட்டும்தான் என்றால் நீங்கள் ஆபத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் ஒரு நற்செய்தி உண்டு. மனித புத்திசாலித்தனம் என்பது வெறும் படிப்பு சார்ந்தது மட்டுமல்ல. உளவியலின்படி மொத்தம் ஏழு வகையான நுண்ணறிவுகள் உள்ளன. இதில் பலரிடம் ஒன்று மட்டுமே இருக்கும். ஆனால் வெற்றியாளர்களிடம் மட்டும்தான் இந்த ஏழும் சமமாக இருக்கும். இன்றைக்கு நாம் பார்க்க போறது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப்போகும் அந்த ஏழு வகை நுண்ணறிவுகள். இது வெறும் தகவல் அல்ல, இது நவீன உலகத்திற்கான உங்கள் உயிர் வாழ்வு கையேடு. வாருங்கள், ஒவ்வொன்றாக ஆராய்வோம். முதலில் நாம் அனைவருக்கும் தெரிந்த ஐகேயு. இதுதான் உங்கள் தர்க்க அறிவு. கணக்குகளை போடுவது, தகவல்களை நினைவில் வைப்பது, சிக்கலான விஷயங்களை புரிந்து கொள்வது. அறிகுறி: மற்றவர்கள் குழப்பமாக பார்க்கும் விஷயங்களில் உங்களுக்கு மட்டும் ஒரு தெளிவான வடிவம் தெரியும். ஆபத்து. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஐகேயு என்பது ஒரு அடிப்படை தேவை மட்டுமே. அது உங்களை வேலைக்கு உள்ளே கொண்டு வரும், ஆனால் அந்த வேலையில் தக்க வைக்காது. ஐக்குவே என்பது ஒரு கார் இன்ஜின் போன்றது. ஆனால் காரை ஓட்டுவதற்கு ஸ்டியரிங் வேண்டும். அதுதான் அடுத்த நுண்ணறிவு. இரண்டாவது மற்றும் மிக முக்கியமானது ஈக்வி. உங்கள் உணர்வுகளையும் பிறர் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளும் திறன். கோபம், அழுகை, பதற்றம் ஆகியவற்றை உங்களால் கட்டுப்படுத்த முடியுமா? அறிகுறி: ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு கத்த மாட்டீர்கள், அமைதியாக யோசிப்பீர்கள். தமிழ் சித்தாந்தம். நம் முன்னோர்கள் இதை அடக்கம் உடைமை என்று கூறினார்கள். அறிவு உங்களை உயர்த்தும், ஆனால் அடக்கம்தான் உங்களை காக்கும். ஏஐயால் கணக்கு போட முடியும், ஆனால் அதனால் மனித உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாது. அங்குதான் உங்கள் பலம் உள்ளது. அடுத்து எஸ் குவாட். இது மக்கள் தொடர்பு கலை. இ குவாட் என்பது உங்களை பற்றியது என்றால் எஸ் குவாட் என்பது உலகத்தை பற்றியது. உங்களால் முன்பின் தெரியாத ஒருவரிடம் கூட நம்பிக்கையை உருவாக்க முடியுமா? ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது அங்கு யார் முக்கியமானவர், அங்குள்ள சூழல் என்ன என்பதை உங்களால் கணிக்க முடியுமா? அறிகுறி: நீங்கள் ஒரு சிறந்த கேட்பவர். மக்கள் உங்களிடம் வந்து தங்கள் ரகசியங்களை சொல்வார்கள், ஏனெனில் உங்கள் முன்னிலையில் அவர்கள் பாதுகாப்பாக உணர்கிறார்கள். நான்காவது சீக்கு. இன்றைய உலகம் சுருங்கிவிட்டது. நீங்கள் சென்னையில் இருப்பீர்கள், ஆனால் அமெரிக்காவுடனும் ஜப்பானுடனும் வேலை செய்வீர்கள். விளக்கம்: யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கணியன் பூங்குன்றனார் அன்றே சொன்னார். அதுதான் சீக்குவே.
வேற்று கலாச்சாரங்களை, பழக்க வழக்கங்களை மதித்து அவர்களோடு இணைந்து செயல்படும் திறன். அறிகுறி, உங்களுக்கு புதிய இடங்களுக்குச் செல்வதோ புதிய மொழி பேசுபவர்களுடன் பழகுவதோ பயத்தை தராது, அது உங்களுக்கு ஆர்வத்தை தரும். ஐந்தாவது மிக மிக முக்கியமானது AQ. வாழ்க்கை உங்களை கீழே தள்ளும்போது நீங்கள் எவ்வளவு வேகமாக மீண்டும் எழுகிறீர்கள், அதுதான் AQ. அறிகுறி, தோல்வி அடைந்தால் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று புலம்பாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பவர்கள் நீங்கள். தேவை, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் தொழில்நுட்பம் பல வேலைகளை பறிக்கலாம். அந்தச் சூழலில் மனதளவில் உடையாமல் புதிய மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு முன்னேறும் அந்த விடாமுயற்சி யாரிடம் உள்ளதோ அவர்களே ஜெயிப்பார்கள். இதுதான் வெற்றியாளர்களின் ரகசியம். ஆறாவது TQ. இது கணினித்துறையில் இருப்பவர்களுக்கு மட்டும் அல்ல, இது ஒரு மனநிலை. புதிய கருவிகளைக் கண்டு பயப்படாமல் அவற்றை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்துவது என்ற அறிவு. அறிகுறி, சிபிடிஜி அல்லது புதிய ஏஐ கருவிகள் வந்தவுடன் அதைக் கண்டு பயப்படாமல் இதை வைத்து என் வேலையை எப்படி எளிதாக்குவது என்று யோசிப்பவர் நீங்கள். நீங்கள் தொழில்நுட்பத்திற்கு அடிமை அல்ல, நீங்கள்தான் அதன் எஜமான். கடைசியாக ஏழாவது எஃப் குவே. இது பணத்தை பற்றிய அறிவு. எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியமல்ல, சம்பாதித்த பணத்தை எப்படி பெருக்குகிறோம் என்பதுதான் முக்கியம். அறிகுறி, உங்களுக்கு சொத்து என்பதற்கும் பொறுப்பு என்பதற்கும் வித்தியாசம் தெரியும். பணத்திற்காக வேலை செய்யாமல் பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கும் வித்தை தெரிந்தவர் நீங்கள். இப்ளைன் சொல்லுங்கள், இந்த ஏழு வகைகளில் நீங்கள் எதில் வலிமையாக இருக்கிறீர்கள், எதில் பலவீனமாக இருக்கிறீர்கள்? வெறும் ஐ குவே மட்டும் இருந்தால் நீங்கள் ஒரு சிறந்த கம்ப்யூட்டராக இருக்கலாம். ஆனால் இ குவே, ஏ குவே மற்றும் எஸ் குவே ஆகியவை சேரும்போதுதான் நீங்கள் ஒரு சிறந்த தலைவர் ஆகிறீர்கள். நீங்கள் எதேச்சையாக இந்த வீடியோவை பார்க்கவில்லை. பிரபஞ்சம் உங்களை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்த விரும்புகிறது. இன்றே உங்களை சுய பரிசோதனை செய்யுங்கள். இந்த ஏழு நுண்ணறிவுகளில் நீங்கள் எதை முதலில் வளர்த்து கொள்ளப் போகிறீர்கள்? இக்குவோ அல்லது ஃபிக்குவோ? கீழே கமெண்ட் செய்யுங்கள். நம்மை போன்ற அறிவுஜீவிகளை கண்டறிய இந்த சேனலுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.